சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்துக்கு எழுதின முதல் நிருபத்தை வாசித்து கொண்டே வருகிறோம். இதில் நாலாவது அதிகாரத்தில் எட்டு வசனங்கள் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ஒன்பதாவது வசனத்திலேருந்து பார்ப்போம். அவர் வந்து இந்த வசனம் இந்த நான்காவது அதிகாரத்தில் ஃபுல்லாக பெருமையுள்ள இந்த கொரிந்து பட்டணத்தை பார்த்து ஒரு பெருமை எப்படி வந்து கர்த்தருக்கு உகந்தது அல்லங்கிறதையும் கர்த்தருடைய ஊழியக்காரன் எப்படி இருக்கணுங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ற பகுதி தான் இந்த பகுதி. எங்களுக்கு தோன்றுகிறபடி தேவன் அப்போஸ்தலர்களாகிய எங்களை மரணத்திற்கு உட்பட்டவர்களாக்குன உட்பட்டவர்கள் போல காட்சியானவர்களாய் காணப்பட பண்ணினார். நாங்கள் உலகத்திற்கும் தூதருக்கும் மனுஷருக்கும் வேடிக்கையானோம். அவர் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு வசனத்துல பாத்தீங்கன்னா, நீங்க நிறைவுள்ளவங்களா இருக்கிறீங்க, நீங்க ஆளுகை செய்கிறவங்களா இருக்கிறீங்கன்னு அவங்க கிட்ட இருக்கிற நிறைவை அவங்க வந்து இதெல்லாம் தேவன் தங்களுக்கு கொடுத்தாங்கன்னும் அதை இல்லாதவங்கள ரொம்ப அற்பமாவும் நினைக்கிறாங்க. அதனால பவுல் சொல்லுகிறார், நீங்க எங்களை குறிச்சு தானே மேன்மை பாராட்டுறீங்க, ஆனா தேவன் எங்களை எப்படி நியமிச்சிருக்கிறாருன்னா மரணத்திற்கு குறிக்கப்பட்டவர்கள் போல, கடைசி ஆனவர்களாக காணப்படுகிறவங்களை போல தேவன் எங்களை நடத்துகிறார். உலகத்துக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் வேடிக்கை பொருளாக, மத்தவங்க நிந்திக்க, மத்தவங்க எங்களை அவமானப்படுத்த, மத்தவங்க எங்களை அடிக்க, துன்புறுத்த ஏதுவான பாத்திரமாக தேவன் எங்களை நிர்ணயம் பண்ணியிருக்கிறார். அப்போ எங்களை பெருமை பாராட்டுகிற நீங்களே, நாங்க இப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுகிறார். பத்தாவது வசனம், நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர்கள், நீங்கள் கிறிஸ்துவில் புத்திசாலிகள். நாங்கள் பலவீனர், நீங்கள் பலவான்கள். நீங்கள் கனவான்கள், நாங்கள் கனவீனர்கள். எப்படி எப்படி வந்து ஷார்ப்பா பேசுறாரு பாருங்க. உங்களுக்கு என்னப்பா, உங்களை கர்த்தர் நல்ல நிறைவா நடத்திட்டாரு, எங்களை தான் அவர் என்ன நடத்திட்டாரு, எங்களை பைத்தியக்காரங்களா, பலவீனங்களா, கனவீனர்களா வச்சிருக்கிறாரு. நீங்க யாரு, நீங்க எல்லாத்துலயும் நிறைவுள்ளவங்கல்ல அப்படின்னு ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக், அது என்ன சொல்றது தமிழ்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல, சர்க்காஸ்டிக்கா பேசுறாரு. இந்நேரம் வரைக்கும் பசி உள்ளவர்களும் தாகம் உள்ளவர்களும் நிர்வாணிகளும் குட்டுண்டவர்களும் தங்க இடமில்லாதவர்களுமா இருக்கிறோம். இவ்வளவும் நாங்க நாங்க எங்க பிரயாணத்துல சந்திக்கிற காரியங்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்க, பவுலை போல, பவுலை சேர்ந்தவன்னு சொல்றோம், பவுலோட ஞானத்தையும் பவுலுக்கு தேவன் கொடுத்த கிருபைகளையும் அவங்க தங்களுடைய பெருமைகளாக நினைக்கிறாங்க. ஆனா ஆக்சுவலா அவங்க கடந்து போற பாதை எப்படிப்பட்ட பாதைங்கிறத அவங்க முன்னாடி அவர் பிக்சரைஸ் பண்றாரு. எங்கள் கைகளினாலே வேலை செய்து பாடுபடுகிறோம், வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம், இவ்வளவு நாங்கள் பண்ணுகிறோம். தூஷிக்கப்பட்டு வேடிக்கை பொருளானோம், இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பைகளைப் போலவும் எல்லோரும் துடைத்து போடுகிற அழுக்கை போலவும் ஆனோம் அப்படின்ட்டு ஒரு ஊழியக்காரனா, தேவனுக்கு ஊழியக்காரனா இருக்கிற எங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு, ஒரு ஊழியக்காரனுடைய பாதை எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றாரு.
இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றார். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, உங்களை வெட்கப்படுத்தும்படிக்கு நான் இவைகளை எழுதவில்லை, நீங்கள் எனக்கு பிரியமான பிள்ளைகள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். இப்ப இவ்வளவும் சொல்றது எதுக்கு அப்படின்னா, நான் வந்து உங்களை வந்து குறை சொல்லணும்னோ, உங்களை வந்து ம-, மறைமுகமா உங்களை குற்றப்படுத்தணும்னு நான் இதெல்லாம் பேசல. ஏன்னா நான் உங்களை எப்படி பாக்குறேன்னா, ஒரு பிள்ளை, ஒரு பிள்ளையை போல பாக்குறேன், அதனாலதான் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். ஆனா இப்ப யாராவது புத்தி சொல்ல முடியுமா? யாருமே யாருக்குமே புத்தி சொல்ல முடியாது. நீ பெரிய ஒழுங்கான்னு கேட்டுருவாங்க. நீங்க வந்து வெளியெல்லாம் இல்ல, சர்ச்சுக்குள்ளேயே தான். அஹ் ஒ-, ஒரு பாஸ்டர் இன்னொரு பாஸ்டருக்கு கூட ஆலோசனை சொல்ல முடியாது. ஏன்னா அதை ரொம்ப பர்சனலா எடுத்து, அஹ், வெளியே பேசுகிற அளவுக்கு வந்து நம்மளுக்குள்ள ஒரு, ஒரு பொறுமையோ ஒரு சகிப்புத்தன்மையோ, இங்க பவுல் சொல்றது போல எல்லாராலும் வையப்படலாம், நம்மெல்லாம் ரெடியெல்லாம் இப்ப இல்ல. யாராவது ஒருத்தர் வந்தா பதிலுக்கு அவங்களை எவ்வளவு நாளும் குறைவா பேசுற அளவுக்கு தயாரானவர்களாகத்தான் இப்ப நம்ம காணப்படுகிறோம். ஆனா இப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறாரு. கிறிஸ்துவுக்குள் பதினாறாயிரம் உபாத்தியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பனார் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து சுவிசே கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன். உங்களுக்கு ஆயிரம் பேர் புத்தி சொல்ல கிடைக்கலாம், ஆனா ஒரே ஒரு அப்பா தான் இருக்க முடியும். ஒரு தகப்பனா, உங்களை சுவிசேஷத்தினால பெற்றெடுத்த ஒரு தகப்பனா நான் உங்களுக்கு இதை எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்ட்டு ஒரு நல்ல ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். ஏன்னா இவங்க எல்லாரும் பவுலை அவ்வளவு மதிக்கிறாங்க. பவுல் நடந்த பாதைகளை அறிந்திருக்கிறாங்க. பவுலுடைய வார்த்தைகளின் வல்லமை அவங்க எல்லாம் புரிஞ்சிருக்கிறதுனாலதான் பவுலை கொண்டு தங்களுக்குள்ள பெருமையை பட்டு கொண்டாங்க. அந்த பவுல் சொல்லுகிறார், நான் தானம்மா உங்களை பெற்றேன், என்னை குறிச்சு தானே நீங்க இவ்வளவும் பண்ணீங்க நினைச்சீங்க, நான் என்னை வைத்தே சொல்லுகிறேன், நீங்கெல்லாம் எனக்கு பிள்ளைகளா இருக்கிறதுனால இப்படிப்பட்ட பாதைகள்லாம் கர்த்தர் நம்மளை நடத்துவார், இப்படிப்பட்ட பாதைகள்ல தான் தேவனுடைய ஊழியக்காரர் பிரயாணம் பண்ணி போவாங்க, அதனால நீங்க உங்களுக்குள்ள பெருமையே வைக்காதீங்க அப்படின்னு சொல்லுகிறார். ஆகையால் என்னை பின்பற்ற பின்பற்றுகிறவர்கள் ஆகுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். இந்த கொரிந்தியர் அதிகாரத்தை ரொம்ப ஆழமா தெரியாம வாசிக்கும் போது அது எப்படி தே-, அதை எப்படி பவுல் இப்படி சொல்லலாம், என்னை பின்பற்றுவர்கள் ஆகுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்னு. இயேசுவை தானே பின்பற்ற சொல்லணும், இவர் எப்படி தன்னை பின்பற்ற சொல்லலான்னு எனக்கு ஆரம்பத்துலலாம் யோசிச்சிருக்கேன். இப்போ அதை டீட்டெயிலாக வாசிக்கும் போது தான் நான் எப்படி இவ்வளவு தூரம் என்னை தாழ்த்தி வெறுமையாக்கி என்னை அவமானத்திற்கும் ஒன்றுமில்லாமைக்கும் என்னை விட்டு கொடுத்து தேவனுடைய ஊழியத்தை மட்டும் அமைதியா நான் எப்படி செய்யணும்னு எனக்குள்ள ஒரு தாழ்மையை சுமந்து கொண்டு நடக்கிறேனோ அதே போல நீங்களும் நடங்குற நடங்க அப்படின்னு கொரிந்து பட்டணத்துக்கு கேட்கிற அதே பவுல் நம்மகிட்டையும் கேட்கிறார்.
நம்ம உங்களை எத்தனையோ பேர் சர்ச்சில் ஒரு பெரிய ஊழியம் பண்ணலாம், நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி உங்களுடைய ஊழியங்கள் பிரபலமா இருக்கலாம். நிறைய பேருக்கு உங்களுடைய ஜெபத்தை குறித்து, உங்களுடைய வேத ஞானத்தை குறித்து, ஆலயத்துல உங்களுக்கு இருக்கிற அர்ப்பணிப்பை குறித்து நிறைய பேருக்கு உங்களை குறித்த நல்ல ஒரு மதிப்பு இருக்கலாம். எதுவுமே உங்களுக்குள்ள ஒரு பெருமையை கொண்டு வராம எப்போதுமே தேவனுக்கு முன்பாக வெறுமையான பாத்திரமாக காணப்படுங்கன்னு பவுல் சொல்லுகிறார். எங்கேயோ நமக்கு அறியாம அந்த பெருமை ஒட்டிக்கும். அதனால ஜாக்கிரதையா இந்த கொரிந்து பட்டணத்துல அவங்க செய்த தவிர நம்ம செய்யக்கூடாதுன்னு பவுல் சொல்லுகிறார். பதினேழாவது வசனம், இதன் நிமித்தமாக எனக்கு பிரியமும் கர்த்தருக்கும் உண்மையும் உள்ள என் குமாரனாகிய திமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பினேன். நான் எங்கும் எந்த சபையிலும் போதித்து வருகிற பிரகாரம் கிறிஸ்துவுக்குள்ளான என் நடக்கைகளை அவன் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவான். எப்படி பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் நமக்கு நம்மை நடத்தி நம்மளுக்கு எல்லாவற்றையும் நினைப்பூட்டுகிறவராக இருக்கிறாரோ, அது போல பவுல் வந்து இந்த இடத்துல திமோத்தேயுவை காட்டுகிறார். நான் உங்ககிட்ட என்னுடைய பிள்ளையாகிய திமோத்தேயுவை அனுப்புறேன். அவன் என்ன செய்ய போறான்னா, உங்க சபையில இருந்து, அவன் கொரிந்து பட்டணத்துல உங்க சபைக்குள்ள இருந்து அவன் என்ன செய்ய போறான், எப்படி நான் போகிற இடத்துல எல்லாம் எப்படி நடந்து கொள்வேனோ, நான் எப்படி போதித்து வருகிற பிரகாரம் கிறிஸ்துவுக்குள்ளான என் நடக்கைகளை அவன் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவான். அப்ப நீங்க எங்கெங்கெல்லாம் தவறுகிறீங்களோ அந்தந்த இடத்துல எல்லாம் இப்படி செய்யக்கூடாது, நீங்க இப்படி பேசுங்க, இப்படி நடங்க, இப்படி சொல்லுங்க, இப்படின்னு அவன் உங்களுக்கு நடத்துவான். நான் அவனை உங்ககிட்ட அனுப்ப போறேன் அப்படின்ட்டு அவங்கள ட்ரெயின் பண்றதுக்கும் திமோத்தேயுவை அந்த இடத்துக்கு அனுப்புறதுக்கு பவுல் ரெடி ஆகிறாரு. நான் உங்களிடத்தில் வருகிறதில்லை என்கிறதாக சிலர் இருமா படைந்திருக்கிறீர்கள். பவுல்லாம் வரமாட்டாருன்னு தைரியமா, அதாவது பவுலோடைய வேர்ட்ஸை குறித்தும் அவர் எப்படிலாம் நடந்துப்பாருன்னு மற்றவங்களுக்கு தெரியும். நான் வரமாட்டேன்னு நினைச்சுதானே உங்கள நிறைய பேர் இருமாப்பா பா மற்றவங்களை வந்து குறைவா நடத்துறீங்க. கர்த்தருக்கு சித்தமானா நான் சீக்கிரம் உங்களிடத்தில் வருவேன். இருமா படைந்திருக்கிறவர்களுடைய பேச்சை அல்ல, அவர்களுடைய பலத்தை அறிந்து கொள்வேன். ஆஹ் அடுத்த வசனம் பார்த்துங்க, தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல பலத்தில் உண்டாயிருக்கிறது. ஏன்னா நம்ம பொதுவாகவே இந்த நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் நிறைய போதனை, இந்த யூடியூப்பு, நான் இப்போ உங்கள் முன்னாடி செய்கிற யூடியூப் மூலியமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ சபையிலேயே நமக்கு எது அதிகமாக இருக்கும்னா பேச்சு நிறைய இருக்கும், போதனை இருக்கும், ஜெபக்குறிப்புகள் இருக்கும், ஆராதனைகள் எல்லாமே வாயின் காரியங்களா நிறைய இருக்கும். ஆனா அது காரியம் அல்ல, பலம்தான் காரியம். நம்ம எப்படி நடந்து கொள்ளுகிறோம், நம்ம செயல் எப்படி இருக்குங்கிறதான் முக்கியம்னு பவுல் சொல்லுகிறார்.
இப்படி பெருமை பாராட்டி பண்றீங்கல்ல, நான் வாரேன் ஒரு நாள் உங்க சபைக்கு வாரேன், இப்படி பெருமை பாராட்டுகிறவங்களுடைய பலத்தை நான் செக் பண்ண வாரேன். ஏன்னா அவங்க பேச்சு நிறைய இருக்கு, ஆஹ் இருமாப்படைந்தவர்களுடைய பேச்சை அல்ல பலத்தை நான் செக் பண்ண வாரேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்பதான் சொல்றாரு, தேவராஜ்யம் பேச்சுல அல்ல, ஆயிரம் வார்த்தைகளை கோர்வையா அடுக்கி நூறு வசனங்களை எடுத்துக்காட்டி பேசிட முடியும். ஆனா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதை செக் பண்ண வாரேன் அப்படிங்கிறார். உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் பிரம்போடு உங்களிடத்தில் வர வேண்டுமோ அல்லது அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடும் வர வேண்டுமா? இந்த லெட்டர் எழுதியிருக்கேன், நான் வரேன். நான் இந்த லெட்டரை நீங்க வாசிச்சு முடிச்சுட்டு இந்த பின்னாடி நான் வருவேன் இல்லையா, அப்போ நீங்க மாறி இருக்கிறீங்களா இல்லையான்னு நான் பார்க்கிறேன். நீங்க மாறாம இருக்கிறீங்கன்னா நான் பிரம்போடு வரணும், நீங்க மாறி இருந்தீங்கன்னா நான் அன்போடு வருவேன் அப்படின்னு சொல்றார். இதைத்தான் பவுல் இந்த இடத்துல தொடர்ந்து சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த பவுல் எப்படி இந்த கொரிந்து பட்டணத்திற்கு இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லுகிறாரோ அதே போலதான் நம்மகிட்டையும் கேட்கிறாரு. எங்கேயாவது எந்த இடத்துலயாவது நான் எப்படி ஜெபிக்கிறேன் தெரியுமா? நான் அதிகாலையில எழுந்திருந்து என் தூக்கத்தை விட்டுட்டு ஜெபிக்கிறேன் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமையான ஓடி ஓடி ஆலயத்துக்கும் போறேன் தெரியுமா? என்னுடைய காசை எதுவுமே வீணாக்காம நான் கர்த்தருடைய ஊழியத்துக்காக கொடுக்கறேன் தெரியுமா? இப்படின்னு நம்ம சொல்லுகிற சில காரியங்கள்ல கூட நம்மளுடைய பெருமைகள் கலந்திருக்கும். யாரையும் தாழ்த்தாம வெறுமை உள்ளவர்களா, பசி உள்ளவர்களா, தாகம் உள்ளவர்களா, நிர்வாணிகளா, குட்டுண்டவர்களா, ஆஹ் பலவீனர்களா, எல்லாவற்றுக்கும் நம்மளை விட்டு கொடுக்க ரெடியான ஒரு பாத்திரமாக இருக்கணும்னு பவுல் கொரிந்து சபைக்கு சொல்றதுதான் நம்மகிட்டயும் சொல்றார். பவுலை போல ஒரு ஊழியக்காரன் எப்படி நடந்துக்கணும்னு பவுல் எப்படி இன்னைக்கு நம்மளுக்கு காட்டி கொடுத்தாரோ அது போல நம்ம நடந்து, நான் என் வேலையை செய்யறேன், இதுக்கு உலகத்தில் மக்கள் என்னை என்ன பாராட்டினாலும் அதை என் கா ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுட்டு என் கடமையை மாத்திரம் செய்யறேன், அப்ரோஜனமான ஊழியக்காரன் நான் தொடர்ந்து பிரயாணிப்போம். God bless you.